ஒருத்தரை பற்றி பேசணும் அப்படின்னா நல்ல விதமாகவும் பேசலாம், கெட்ட விதமாகவும் பேசலாம். நல்ல விதமாக பேசினா நிறைய பேர் கேட்பாங்களா அப்படின்றது இந்த காலத்தில் ஒரு கேள்விக்குறி தான். ஒருத்தவங்கள பற்றி கெட்டதாக பேசினா அப்படியா, அது அப்படியா, இல்லை இப்படியா அப்படின்னு ஆன்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமியை பற்றி பேசுகிறதுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து தெரிய வருது. அவர் வந்து என்ன பண்ணுறாரு உங்களை அப்படிங்கிறத என்னை பொறுத்த வரைக்கும். அதாவது அவர் மகாநதி டைமில் வந்து அவர் என்ன சொன்னார், அவார்ட் ஃபங்க்ஷனில் விஜய் டிவியில் நம்மளுக்கு மட்டும் அவார்டு கிடச்சிருக்கு, அவங்களுக்கு மட்டும் அவார்டு கிடைக்கல அப்படிங்கிறத வந்து அவர் பதிவு பண்ணார். இப்போ வந்து மற்ற மற்ற இடத்துல எல்லாம் அவர் போய் அவார்டு வாங்குறாரு, மற்ற இடத்துல எல்லாம் எல்லாமே வந்து சந்தோஷமாக வாங்குறாங்க, ஹாப்பியாக வாங்குறாங்க அப்படின்னா இப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே அவார்டு கிடச்சிருக்கும், எல்லாருமே அதை செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது ஒன்று. எல்லாத்துக்குமே அந்த இடத்துல அங்கீகாரம் கிடச்சிருக்கு. அப்போ எல்லாமே வந்து டீமாக வந்து ஹாப்பியாக இருக்க முடியும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த புரிதல் நமக்கு வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட லட்சுமி பிரியாவும் அவரும் எந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம அவங்க பார்த்தோன்னே தெரிஞ்சிருமா? அவங்க வந்து சொன்னால் தானே தெரியும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ லட்சுமி பிரியா ஓப்பனாக சொல்கிறாங்க, சுவாமி கூட நம்ம எப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கோம் அப்படிங்கிறத வந்து நிறைய இடத்துல அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து கூட நம்ம பார்க்குற பீப்புள் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது கூட புரியலை அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் சுவாமியை பற்றி பேசணும் அப்படின்னா, பாசிட்டிவாக பேசணும் அப்படின்னா கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னா அவ்வளோ பேர் இருந்தாலுமே வந்து அதை ஸ்ப்ரெட் பண்ணுறது, அதாவது நெகட்டிவை வந்து அதிகமாக கொடுக்கறதுக்கு வந்து கொஞ்சம் பேர் தான், ஆனால் அதிகமாக வந்து அதை பண்ணுறாங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். இப்போ ஒரு கமெண்ட்ஸ் நமக்கு ஒரு நம்ம ஒரு சேனல், யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், நம்ம வந்து பேசுகிறோம் அப்படின்னா அந்த கமெண்ட்டில் வந்து ஒரு கமெண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த கமெண்ட்டு ஒரு நம்மளை எதிர்த்து ஒரு கமெண்ட் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கூட இருக்கிறவங்க, அதாவது கூட இருக்கிறவங்க அடுத்த பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க, பார்ப்பாங்க அப்படின்னு நம்மளுக்கும் அவங்களுக்கும் கமெண்ட் போட்டவங்களுக்கும் வந்து கருத்து ஒத்து போகுது அப்படின்னா அதை வழிமொழிகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கருத்தை போடுவாங்க. அப்போ ஒருத்தர் போடுவாங்க, 2 பேர் போடுவாங்க, 10 பேர் கூட போடுவாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு 100 பேருக்கு. அப்போ 100 பேர் வந்து போட்டாங்க அப்படின்னா என்ன அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அது வந்து எல்லாம் பக்காவாக பிளான் பண்ணி போடுறதா என்ன ஏது அப்படிங்கிறது ஒன்று தெரில. ஆனால் எனக்கு தெரிஞ்ச சுவாமியை பற்றி நிறைய எல்லாருமே நெகட்டிவாக பேச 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 அவர் வந்து வளர்ந்துக்கிட்டு தான் போகிறாரு அப்படிங்கிறது பார்க்குறவங்களுக்கு தெரியுதா இல்லையா, அந்த நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்களே அவங்களுக்கு தெரியுதா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
சுவாமி வந்து எல்லாத்தையுமே வந்து எதையுமே வந்து பாசிட்டிவாக தான் எடுத்துப்பார் அப்படிங்கிறது நான் அவரை பார்த்ததில் எனக்கு தெரிய வருது. எதையுமே வந்து பேக்கேஜாக வச்சுக்க மாட்டார், எல்லாத்தையும் கடந்து போயிடுவார் அப்படிங்கிறது தான் நம்ம அவரை சுற்றி இருக்கிறவங்க நமக்கு சொல்கிறது. அவரை ஏன் இந்த மாதிரி டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கேள்வியாகவே இருந்ததுங்க. போதும் நிறுத்துங்க, எதுக்கு அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்கணும் அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுச்சு நிஜமாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட லட்சுமி பிரியாவை பற்றியும் கூட அவங்க வந்து நிறைய பேசுகிறாங்க. லட்சுமி பிரியாவும் சுவாமியும் எங்கேயாவது சண்டை போட்டிருக்காங்களா? எங்கேயாவது ஏதாவது இல்லைங்க அவங்கள எனக்கு பிடிக்காது அப்படின்னு சுவாமி சொல்லியிருக்காரா? இல்லை லட்சுமி பிரியா சொல்லியிருக்காங்களா? இல்லை அதர் கூட நடிக்கிறாங்களே அவங்க கூட சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. யாருமே எதுவுமே சொல்லலை. இந்த அளவுக்கு எதுக்கு இவ்வளவு நெகட்டிவை வந்து அவங்க வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க சுவாமிக்கு எதிராக அப்படின்றது எனக்கு கேட்கணுன்னு தோணுச்சு. பார்ப்போம் சரிங்களா. ஆனால் வந்து சுவாமி பற்றி பேசுனா அவர் வந்து அமைதியாக இருக்கார், எதுவுமே பேச மாட்டாரு அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு ஏன் புரிய மாட்டேங்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. அவர் யாரை பற்றியுமே எதுவுமே பேசுறது இல்லையே, அவரை பற்றி நீங்கள் ஏன் சுற்றி சுற்றி பேசுகிறீங்க அப்படிங்கிறது. இப்போ அவர் வந்து சீரியல் நடிக்கிறாரு, படத்தில் நடிக்கிறாரு அப்படின்னா இஷ்டம் இருந்தால் நீங்கள் போய் பாருங்கள், கஷ்டமாக இருந்தால் போய் பார்க்க வேணாம். அவர் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு வந்து அவர் எந்த இடத்துலையுமே சொல்ல கிடையாது. நீங்கள் வந்து அதை இந்த மாதிரி நெகட்டிவ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. சின்ன பசங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருப்பாங்க, வந்து நைட்டும் பகலும் எவ்வளோ உழைக்கிறாங்க, அம்மா அப்பா பிரிஞ்சு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து யோசித்து பேசணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ இந்த காலத்தில் வந்து அந்த மாதிரியெல்லாம் அட்வைஸ் பண்ண முடியாது. இஷ்டத்துக்கு வர்றதை எழுதுறதுக்கு ஒரு எனக்கு அதாவது கையிலேயே ஒரு ஃபோனுன்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால எல்லாத்தையுமே எழுதுகிறாங்க. அதனால வந்து எது எல்லாமே நல்லது எல்லாமே கெட்டது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் வந்து சுவாமியை பற்றி பேசுகிறது எனக்கு என்னமோ செட் ஆகலைங்க. அவர் என்ன பண்ணார் உங்களை அப்படிங்கிறது தான் என் கேள்வியாக இருந்தது. போதும் நிறுத்துங்க, இதுக்கு மேலே பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து சொல்லணும்னு தோணுச்சு. பார்ப்போம் சரிங்களா. ஆனால் வந்து இந்த அமைதியாக இருக்கார் பார்த்தீங்களா, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நம்மளோட விஜய் சார்கிட்ட பிடிச்சதே எனக்கு இதுதான். அதே மாதிரி இந்த விஜய் கிட்ட வந்து பிடிச்சதே இதுதான். எதை பற்றியும் அவர் யோசிக்கிறது கிடையாது, பாசிட்டிவாகவே யோசிக்கிறாரு. நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா. அது வந்து எனக்கு அவரை பார்க்கும்போது நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான். முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி வந்து அழகாக வந்து விஜயை பற்றி பேசுகிறாங்க. அதையும் நிறைய பேர் வந்து அழகாக பாராட்டுறாங்க. விஜயை எந்த அளவுக்கு நெகட்டிவாக பேசுகிறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம காவேரியும் அதிகமாக பேசுகிறாங்க. ஏங்க எதுக்குங்க இது உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கேட்கணுன்னு தோணுச்சு.
எது பண்ணாலுமே வந்துட்டு குத்தம் கண்டுபிடிக்கணும், எது பண்ணாலுமே வந்து தப்பு கண்டுபிடிக்கணும், எது பண்ணாலுமே ஏதாவது சொல்லணும் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணாலுமே அதை பற்றி சொல்ல தான் செய்வாங்க, அதை வந்து பேச தான் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கடந்து தான் போகணும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். அப்படி தான் போகிறது தான் அவ்வளோ நல்லது அப்படிங்கிறது நம்ம சுவாமிக்கிட்ட இருந்தே கற்றுக்கலாம். அவரே வந்து நிறைய இடத்துல வந்து அதை சொல்லியிருக்காரு இல்லையா? ஸ்டேஜில் ஏறி அவங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க அவங்க மனசில் தோன்றதை பேசுகிறாங்க. அவங்க பிளான் பண்ணிட்டு வந்து அவங்க பேசுகிறது கிடையாது. மனசில் என்ன தோணுதோ அதை பற்றி தான் அதை மட்டும் அதை தான் பேசுகிறாங்க. அந்த டைமில் வந்துட்டு நம்ம வந்து நீ ஏன் இப்படி பேசுன அப்படி பேசுனேன்னு கேட்க முடியாது. ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து அங்கே சுச்சுவேஷனை பொறுத்து அவங்க வந்து அதை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வேறு லாங்குவேஜ்லேயோ வேறு இடத்துலையோ அவருக்கு வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறாரு அப்படின்னா வந்து அங்கே பாசிட்டிவாக வைப்பு கிடைக்கிது, அதனால் பண்ணுறாரு. இங்கே கிடைச்சா இங்கேயும் நல்லா வைப்பாக வந்து பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அங்கே மட்டும் என்ன இப்படி பண்ணுற இங்கே இப்படி பண்ணுற அப்படின்றத நம்ம கேட்குறது அது நல்லா இருக்குமா அப்படின்றது தெரியல. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. எதுக்கு சுவாமியை பற்றி இந்த அளவுக்கு நீங்கள் அவ்வளோ ஒரு நெகட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து கேட்கணுன்றது இருந்தது. Negative comments-ஐ வந்து எதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து பதிவு பண்ணுறீங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. மனசு கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அதெல்லாம் தவிர்க்கணும். விகா ஃபேன்ஸாக இருக்கிற யாருமே அதை செய்ய மாட்டாங்க, அதர் தான் இதை செய்வாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் தவிர்த்து தான் ஆகணும். வளர்ந்து வர பசங்களை பார்த்து நம்ம கை கொடுத்து தூக்கி விடணும் அப்படின்னு கிடையாது. அமைதியாக இருந்தாலே அது போதும். என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?